எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட சங்கீதத்தின் புஸ்தகம் 55வது அதிகாரம் 22வது வசனம், Psalms chapter 55 verse 22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஆமீன். இந்த காலை வேளையில ஆண்டவரோட வார்த்தை உங்களுக்கு நேரா வருது என்னன்னா, உங்க பாரங்கள், நீங்க சுமக்கிற சுமைகள். பாரம்னா என்ன? உங்க குடும்பத்தை குறித்து, இல்லை பிள்ளைகளை குறித்து, இல்லை உங்க தொழிலை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, இல்லை உங்களோட ஹெல்த்தை குறித்து, உங்களோட ஃபேமிலியை குறித்து, ஊழியத்தை குறித்து, எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த பாரத்தை எல்லாம் என்ன பண்ணணுமா, நீங்க சுமக்க வேண்டாம். யோசிச்சு பாருங்க, எங்கேயோ நம்ம கடைக்கோ எங்கேயோ போயிட்டு வரோம், இல்லை ஏதாவது வாங்கிட்டு வரோம். அந்த ஒரு லக்கேஜ் நம்ம எவ்வளோ நேரம் சுமந்துட்டு இருக்க முடியும்? கீழே வச்சிருவோம்ல. ஸோ கொஞ்சம் நேரம் தான் நம்மளால சுமக்க முடியும், அதுக்கு மேலே நம்மளால சுமக்க முடியாது. ஆனா யோசிச்சு பாருங்க, ஈவன் நம்ம தாய்மார்களுக்கு தெரியும், பெண்மணிகளுக்கு தெரியும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறச்சு எப்படி இருக்கும், நல்லா சந்தோஷமா தான். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக எப்படா டெலிவரி வரும், எப்போ இந்த பாரத்தை நான் இறக்கி வைப்பேன்னு. ஸோ எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஒரு லிமிட்டேஷன்ஸ் இருக்கு. ஆனால் நம் தேவன் அப்படிப்பட்ட தேவன் இல்லை. அவர்கிட்ட எல்லாம் சர்வ வல்லமையுள்ள தேவன் இல்லையா? அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கிடையாது, அவரால் சுமக்க முடியாத பாரங்கள் கிடையாது இல்லையா? அதனால தானே நம்மளோட பாவத்தையும் அக்கிரமத்தையும் அவர் சுமந்து தீர்த்தார். யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களோட பிரச்சனை போராட்டம் அவருக்கு எம்மாத்திரம். என்ன பண்ணுங்க, இந்த காலை வேளையில உங்க பிரச்சனைகள், போராட்டங்கள், பாரத்தை எல்லாம் அவர் பாதத்துல இறக்கி வச்சு கர்த்தர் மேல உங்க பாரத்தை வைக்கணும்னா என்ன பண்ணணும்னாக்கா, நீங்க அதை சுமக்க கூடாது. அவர்கிட்ட இறக்கி வச்சுட்டு திரும்பி நீங்க புலம்பிக்கிட்டு, இல்ல அதையே நினைச்சுக்கிட்டு அதுலயே நீங்க திரும்பி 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 அந்த காரியத்தை யோசிச்சு கொண்டு இருக்க கூடாது. ஒன்ஸ் நீங்க அந்த பேக் கையில இருக்கு, அதை இறக்கி வச்சுட்டீங்கன்னாக்க உங்க கையில வெயிட் ஃபீல் பண்ணுவீங்களா? மாட்டீங்கல்ல. அது மாதிரிதான் ஏசப்பா கிட்ட அந்த பாரத்தை கொடுத்துட்டீங்கன்னாக்க திருப்பி நீங்க அதை சுமக்க கூடாது. மென்டலியோ இல்ல பிசிக்கலாவோ இல்ல எமோஷனலா கூட நீங்க அதை சுமக்க கூடாது. அப்படி நீங்க கர்த்தரை நம்பி ஒரு விஷயத்தை நீங்க அவரை நம்பி கொடுக்கறச்சு என்ன ஆகும்னா, அவர் உங்களை ஆதரிப்பாராம். அவர் உங்களை ஆதரிக்கிற தேவன்னாக்க அவர் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கறது, நம்மளை வந்து ஒரு பாதுகாக்கிறது எல்லாமே அந்த ஆதரிப்புக்குள்ள வந்துடும். அவர் வந்து எப்படி செய்யறாருனாக்கா, ஆதரவற்றவர்கள்னு யோசிச்சு யாருனாக்கா யாருக்குமே பாதுகாப்போ இல்லை யாருமே இல்லைங்கிற சூழ்நிலை. அப்ப அவர் நம்மளை ஆதரிக்கிறாருனாக்கா அந்த விஷயத்துல தேவன் நமக்கு ஆதரவா, நமக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டா அவர் இருப்பாராம். அப்ப அது மாத்திரமில்ல, நீதிமான்களை ஒருபோதும் தள்ளாட விட்டார். எந்த பிரச்சனை, எந்த வருத்தத்தை, எந்த பாரத்தை நீங்க தேவ சமூகத்துல கொண்டு போய் வைக்கிறீங்களோ அந்த விஷயத்துல நீங்க நீதிமான்களாக இருந்தா, எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசுவின் ரத்தத்தினால உங்க பாவங்கள் எல்லாம் கழுவும்படி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ஏசப்பாவை சொந்த தெய்வமா ஏற்றுக்கொள்றச்சு நம்ம எப்படி யாரும் நீதிமான்களா மாறுறோமா? அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகளா இருக்கச்சு. அது மாத்திரம் இல்ல, மாறுறது மாத்திரம் இல்ல, இந்த வேதத்தை வாசிச்சு வேதத்தின்படி வாழ்க்கை வாழறச்சு அனுதினமும் நம்ம நீதிமான்களா இருக்கிறச்சே. அப்ப நம்மளோட பாரத்தெல்லாம் அவர் சுமந்து தீர்க்கிறாரு, அவர் நமக்கு ஆதரவு கொடுக்கிறாரு. அது மாத்திரமல்ல, நம் கால்களை அவர் தள்ளாட விட்டார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம்.
எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் எந்தெந்த விஷயங்களை வருத்தப்பட்டு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ எல்லா பாரத்தையும் தேவனே உம்முடைய பாதத்துல கொண்டு வந்து வைக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, நீர் ஒவ்வொருத்தருக்கும் நீர் ஆதரவாக இருப்பீராக ராஜா. இனி அது அவர்கள் சுமக்க தேவையில்லை என்று உணர்த்துவீராக தகப்பனே. அந்த விஷயத்துல நீர் ஆதரவாக இருந்து நீதிமான்கள் கால்களை ஆண்டவரே ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று இருக்கு ராஜா. அவங்க கால்கள் எங்கும் தள்ளாடாதபடிக்கு ஆண்டவரே, அந்த தள்ளாடுதல் இல்லாதபடிக்கு ஸ்திரமாக அவர்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி உமக்குள்ளாக பலப்படுத்தி நிலைநிறுத்தி சாட்சியாக வாழ வைப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட விட்டானாக்கா நம்ம கால் வந்து ஷேக் ஆகாது. என்னாகுமோ, விழுந்துடுமோ, அசிங்கமோ அவமானமோங்கிற பயம் உங்களுக்கு வேண்டாம். நீங்க உங்க பாரத்தை கர்த்தர் பேர்ல வச்சு பாருங்க. அவர் உங்களை ஆதரிப்பார். உங்கள் கால்களை, உங்க வாழ்க்கையை அவர் தள்ளாட விட்டார். ஆமீன். God bless you.